பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வாழ்வை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக என்று கூறி ஒரு பதிவு. என்ன பதிவு என்றால், சஹாபாக்களை பின்பற்றலாமா அப்படிங்கிற ஒரு தலைப்பில் குர்ஆனை ஹதீஸை மட்டுமே மார்க்கம், அதை மட்டுமே பின்பற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு ஒவ்வொருவர்களும் ஆதாரங்களை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ரெண்டு வசனங்களை எடுத்து வைக்கின்றார்கள். 9:100 வரக்கூடிய வசாபிகுல் அவ்வலூன மினல் முஹாஜிரி வல்லதி வல் அன்சார் வல்லதீன தபஅஹும் பிஇஹ்சான் ரலியல்லாஹு அன்ஹு வ ரது அன்ஹு வஅத்த லஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹ்தஹல் அன்ஹார் காலிதீன ஃபீஹா அபதா தாலிகல் ஃபௌஸுல் அஸீம் அப்படிங்கிற இந்த வசனத்தை எடுத்து வைக்கிறாங்க. இந்த வசனம் சஹாபாக்களையும் பின்பற்றணும், அதாவது குர்ஆனையும் பின்பற்ற வேண்டும், ஹதீஸையும் பின்பற்ற வேண்டும், மூன்றாவதாக சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும். இதற்குத்தான் அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்து என்று பெயர் சொல்லப்படும் என்பதாக கூறி, அப்போ சஹாபாக்களை பின்பற்றுவது ஒரு மூமினுடைய கடமை. அப்பொழுதுதான் அவர் முஸ்லீமாக இருக்க முடியும், மூமினாக இருக்க முடியும். ஈமானிலே அவர் பரிபூர்ணம் அடைந்து விட்டார். இல்லை என்றால் ஈமானிலே குறை ஏற்பட்டு விடும். ரெண்டை மட்டும்தான் மார்க்கம், ரெண்டு தான் மார்க்கம், சஹாபாக்களை பின்பற்றவில்லை என்றால் அது மார்க்கமாக ஆகாது அப்படிங்கிற இந்த கருத்து ரொம்ப ஆணித்தரமாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். முதலாவதாக அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக சொல்லிவிட்டான், அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், மார்க்கம் என்பது அல்லாஹ்வுக்குரியது. அந்த மார்க்கத்தில் எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது என்பதனை உலகத்திற்கென்று எவருக்கும் முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் கொண்டு இறைத்தூதர்கள் யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. அப்படி இருக்கும் பொழுது நபி அவர்கள் பேசிய ஒவ்வொன்றும் அல்லாஹ் சொல்லும் பொழுது வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா, அவர் பேசுவதெல்லாம் வஹி செய்தியைத்தான் பேசுகின்றார். நான் வத்தபி மா உஹிய இலைக மின் ரப்பிக், உன் இறைவனிடமிருந்து வந்த வஹி நீ பின்பற்று. குர்ஆனை நேரடியாக அல்லாஹ் சொல்கின்றான். அடுத்து ஹதீஸை பின்பற்று என்பதற்கு வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹி அப்படிங்கிற இந்த வசனத்தின் மூலியமாக அல்லாஹ் தெளிவுபடுத்தி விடுகின்றான். வஹி இந்த ஒன்றுதான் மார்க்கம், இந்த மார்க்கம் அல்லாஹ்வுக்குரியது. அப்படி இருக்கும் பொழுது பிறரை இந்த இரண்டை விட்டு விட்டு இன்னொன்றை பின்பற்றுவது மார்க்கத்தின் கடமை என்று சொன்னால் அதற்கு தெளிவான ஆதாரம் இருக்க வேண்டும். குர்ஆன்ல எந்த இடத்திலும் சொல்லப்படவில்லை வஹி அல்லாத மற்றவர்களை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொல்லவே இல்லை. அல்லாஹ் தன்னுடைய அருமையை சொல்லும் பொழுது கூட அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் பின்பற்றுங்கள். ஃபைன் தனாசஉ ஃபருதூஹு இலல்லாஹி ஃபைன் தனாசஉ ஃபி அம்ரின் ஃபருதூஹு இலல்லாஹி வ ரசூலிஹி. உங்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் கூட எங்கதான் வரணுங்கிற அல்லாஹ் அல்லாஹ் ரசூலுடைய அந்த தீர்வின் பக்கம் நீங்கள் அதை மீண்டும் மீண்டும் ஆய்வு செய்து கொண்டே இருங்கள், அதற்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றேன். அல்லாஹையும் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுங்கள். ஃபைன் தனாசஅத்தும், உங்களுக்கு கருத்து வேறுபாடு வருது, அப்படி வந்தால் நீங்க என்ன செய்யுங்க? அதாவது அத்திய அல்லாஹ் அத்திய ரசூல் உலில் அம்ரி மின்கும். இந்த உலில் அம்ரி மின்கும்ங்கிற கூட நிறைய தவறான கருத்துக்களை சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும், மதுஹபுகளை பின்பற்ற வேண்டும், தரீக்காக்களை பின்பற்ற வேண்டும் சொல்லக்கூடியவெல்லாம் இந்த உலில் அம்ரி மின்கு என்ன சொல்றாங்கன்னா இமாம்களை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாத அர்த்தங்களை வைத்து மக்களை குழப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அம்ருன்னா சொல்லக்கூடியவருக்கே தெரியும் அம்ருன்னா என்ன அர்த்தம் என்று. அம்ருடையவர்கள்னா யாரு? இமாம்கள் அம்ருடையவர்கள் யார்? அதிகாரம் இருக்கின்றார்கள், அதிகாரம் உள்ளவர்களாக இருக்கின்றார்கள், அமீருக்கு கட்டுப்பட சொல்றாங்களா? சரி, இந்த விஷயத்தை மட்டும் ஒரு தனி டாபிக்காக பேசலாம். அப்ப இந்த அல்லாவுக்கும் அல்லாவுடைய ரசூலுக்கும் மற்றும் அமீர்களுக்கும் நீங்கள் கட்டுப்படுங்கள். இதுல உங்களுக்கு ஏதாவது ஃபைன் தனாசாத்தும் ஏதாவது சந்தேகங்களோ பிணக்குகளோ சர்ச்சைகளோ கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால் ஃபருத்தூஹு இலல்லாஹி வ ரசூலின்னு சொல்றேன். அல்லாஹ் ரசூல் பக்கம் திருப்பிடுங்க, நீங்க போட்டு அதை குழப்பிக்கிட்டு இருக்க வேணாம், அதுல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். வேற எங்கேயும் இங்க போக வேண்டியதில்லை. அப்ப மார்க்கம் என்பது முழுமை பெற்று விட்டது, அது அல்லாஹ்வுக்குரிய மார்க்கம். அந்த மார்க்கம் என்பது வஹியின் மூலியமாகத்தான் இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்படுகின்றது. ஒன்று அல்லாஹ் வஹியின் மூலியமாக நேரடியாக சொல்லியிருப்பான், அல்லது தூதர் மூலியமாக அந்த வஹி செய்தியை அல்லாஹ் சொல்லுவான். இந்த மாதிரி மார்க்கத்தை முழுமை பெற்று விட்டது, அல்லாஹ் ரசூலுக்கு மட்டும்தான் அந்த கடமை, அந்த சொல்லக்கூடிய உரிமை இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெளிவாக விளங்கியதுக்கு பின்பும் சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும். ஒரு சின்ன விஷயம் என்ன தெரியுமா? ஒரு லூப்பு நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அதுல இருந்து ஒவ்வொன்றா நுழைப்பானுங்க, ஒவ்வொரு ஆளும் வந்து ஒவ்வொரு கருத்தையும் சொல்லிக்கிட்டே இருப்பானுங்க. சஹாபாக்கள் கைருல் குரூனி கருணின்னு சொல்லிட்டாங்க, காலத்தில் சிறந்த எனது காலம், அதற்கடுத்து சஹாபாக்களுடைய காலம், அதற்கடுத்து தாபியுடைய காலம் சொல்லிட்டாங்க. அப்ப அந்த தாபியுடைய காலத்தில் வாழ்ந்த இமாம்கள்லாம் இருக்கிறாங்க. அப்ப அவங்க காலம் சிறந்த காலம் தான், ஆகையினால் அவர்களை நாம் பின்பற்றணும். அப்படி ஒரே ஒரு லூப் தான் கொடுக்குறாங்க. சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் சொல்ற, சஹாபாக்களை பின்பற்ற என்று அந்த ஒன்றை சொன்ன ஒரு பின்னாடி அடுத்து என்ன செய்யும், அந்த கைருல் குருனிங்கிற வசன ஹதீஸை கொண்டு வந்து இதுல ஜாயின் பண்ணி காலத்தில் சிறந்த காலம் தாபியன்கள், தாபியுடைய காலத்தில் வாழ்ந்த இமாம்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களையும் பின்பற்ற வேண்டும். அவங்கள ஹசன் பஸ்ரி இருக்கிறாரு, அவர் தான் இந்த அவுலியாக்களுக்கெல்லாம் அவர் தான் என்ன பெரிய வந்து ஷேக், அதை அப்படியே அலிகிட்ட போய் கொண்டு சொருகி விடுவானுங்க. இப்படி அந்த ஒரு சின்ன லூப்பு கிடைச்சா போதும், இந்த மார்க்கத்தை குட்டி சொராக்கி விடுவாங்க. அதை விளங்காம என்ன செய்றாங்க? சஹாபாக்களை பின்பற்ற. எங்க எந்த குர்ஆன்ல எந்த வசனத்துல அல்லாஹ் சஹாபாக்களை பின்பற்ற சொல்றேன்? முந்தி சென்றவர்கள் முந்தியவர்கள், வசாபிக்குல் அவ்வலுனா மினல் முஹாஜிர் வல் அன்சார், அன்சார்களையும் முஹாஜிர்களையும் முந்தி சென்ற முந்தியவர்கள், அவர்களை நீங்க என்ன செய்யுங்க? அவர்களை பின்தொடர்ந்து யார் பின்பற்றி வருகின்றார் பின்பற்றினார்களோ, வல்லதீன தபஊஹும், அவர்களை தொடர்ந்து அந்த முந்தி சென்ற அப்ப முஹாஜிர், அதாவது சஹாபாக்கள் ரெண்டாவது கேட்டகரி அல்லாஹ் பிரிக்கிறான். முதல்ல வந்தவர்கள் ஒரு கேட்டகரி, அதை தொடர்ந்து அடுத்து வந்தவர்கள். இப்ப முதல்ல வந்த அந்த அன்சாரி தோழர்களாக இருக்கட்டும் அல்லது முஹாஜிர் தோழர்களாக இருக்கட்டும், அவர்களை பார்த்து பார்த்து அடுத்தடுத்து வந்தாங்களே பிந்திய காலத்தில். இப்போ அபு சுஃபியான்ல லாஸ்ட்ல தான் வந்தாரு, அம்ர் இப்னு ஆஸ் அவங்க கடைசியில் வந்தாங்க, ஹாலித் இப்னு வலீத் அவங்களாம் கடைசியில தான் வந்தாங்க. ஆரம்பத்தில் வந்தவங்க அபூபக்கர் இல்ல, உமர் இல்ல, உஸ்மான் இல்ல, அலி ரலியல்லாஹு அவர்கள், அம்ர் இப்னு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் போன்ற அந்த சஹாபாக்கள் ஆரம்பத்தில் வந்தவர்கள். அதே போல அன்சாரிகள் நீங்க எடுத்துக்கிட்டா ஆரம்பத்தில் வந்த சில சஹாபாக்கள், முஸ்அப் இப்னு உமைர் போய் மதீனாவுக்கு ரசூலுல்லாஹ் வர்றதுக்கு முன்னாடி மதீனால போய் பிரச்சாரம் பண்ணி சஹாபா நிறைய பேரை என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்தின் பக்கம் தழுவ வைத்தாங்க. அந்த மாதிரி முதல்ல இவர்கள் முதல்ல வந்தவர்கள் அன்சாரிகள். அவர்களை பார்த்து அடுத்தடுத்து வந்தாங்களே ரசூலுடைய மரணம் வரைக்கும் தொடர்ந்தது அது. மக்காவிலிருந்தும் வந்தார்கள் இஸ்லாத்தை நோக்கி, மதீனாவிலிருந்தும் என்ன செய்தார்கள், இஸ்லாத்தை நோக்கி வந்து கொண்டே இருந்தார்கள். அப்ப இந்த மாதிரி ஒட்டுமொத்த சஹாபாக்கள், முதல் சஹாபாக்கள் அவர்களை பின்தொடர்ந்து வந்த ஈமானிலே பின்தொடர்ந்தவர்கள். ஈமான்ல ஒவ்வொரு சஹாபிகளுக்கும் ஒரு அதிகாரத்தில் அல்லாஹ் கொடுக்கல, அவரையும் பின்பற்றணும்னா அவருக்கு வகி எது இறங்குதா? அப்ப சஹாபாக்களை பின்பற்ற இந்த வசனத்துக்கு சம்மந்தமே இல்லை. சஹாபாக்களை பின்பற்ற சொல்லல, ஈமான் அவங்களுக்கு என்ன ஈமான் இருந்துச்சோ அதை போல நீங்கள் என்ன செய்யுங்க அப்படி ஒரு அர்த்தம் வைத்துக் கொண்டால் நம்மளையும் தான் சேர்த்து தான் இந்த வசனம் சொல்லுது. அந்த சஹாபாக்களை யார் பின்பற்றுகின்றார்கள் அவர்களும் சொர்க்கத்துரியவர்கள், அவர்கள் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டான் அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம்? இந்த சஹாபாக்கள் எப்படி ஈமான்ல இஹ்சான்ல அவங்க வந்து எப்படி உறுதியாக இருந்தார்களோ, தியாகம் செய்தார்கள் இந்த மார்க்கத்துக்காக வேண்டி, இந்த மார்க்கத்திற்காக வேண்டி தம்முடைய பொருளாலும் உயிராலும் மற்றும் மற்ற என்னென்ன அவர்களால் முடியுமோ அத்தனை வகையால் இந்த மார்க்கத்துக்காக தியாகம் செய்தார்கள். அவர்களை பின்பற்றுங்கள். அதை விட்டு போட்டு அவங்களுக்கு நான் வகி செய்தியதா? இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம விளங்கிட்டோம்னா இது ஈஸியாக புரிஞ்சிடும். என்ன அப்படின்னா, நபி அவர்கள் சொல்லாத ஒரு செயலை, ஒரு அமலை அறிமுகப்படுத்துவாங்களா சஹாபாக்கள்? அது பித்அத்து தெரியாதா? அதுக்கு ஒரு ஹதீஸ் கொடுக்குறாங்க. நான் அந்த ஹதீஸ்க்கு அடுத்து இன்ஷா அல்லாஹ் விளக்கம் கொடுக்குறேன். வசுன்னத்தி வசுன்னத்தி ஹுலஃபாய் ராஷித் அல் மஹதியின் ராஷித் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஹதீஸை கொடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்து நான் விளக்கம் சொல்றேன். ஆக சஹாபாக்கள் இதை நம்ம மெயினாக விளங்கிட்டோம்டா இந்த சஹாபாக்களை பின்பற்றணுமா பின்பற்ற வேண்டாமா அப்படிங்கிறத தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கலாம்.
நபி அவர்கள் சொல்லாத ஒரு அமலை இந்த சமுதாயத்துக்கு அறிமுகப்படுத்துவாங்களா? அப்படி அறிமுகப்படுத்திய ஒரு செய்தி எங்காவது நீங்க காட்டுங்க. ஏதாவது அப்படி இருந்தாலும் அது பலகீனமான செய்தியாகத்தான் இருக்கும். இந்த தராவியை சொல்லுவாங்க, உமர் அல்லாவுடைய காலத்தில் 20 ரக்காய் தொழுதாண்டு. அந்த செய்தியை பூரா பாருங்க, திருமதியில் அவரே பதிவு செய்கிறாரு, பூரா பலகீனம் பலகீனம்னு பதிவு செய்கிறாரு. 8 ரக்காயத்தை சகியான ஹதீஸ்ன்னு போடுறாரு. ஆக எந்த சஹாபியும் சரி, நபி சொல்லாத ஒன்றை புதிதாக ஒரு செயலை சொல்லவே மாட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், புதுசாக நம்ம சொன்னோம்னா அது பிதத்தாயிரம், பிதத்தெல்லாம் வழிகேடு, வழிகேடுலாம் நரகத்தை கொண்டு போய் சேர்க்கும் என்று. ஆகையால் கண்ணியத்துக்குரிய உலமா பெருமக்கள், அறிஞர்களே, பெரும் விவாதம் இதற்கு தேவையில்லை. சலப்புன்னு சொல்லி போட்டு அவங்க ஒரு குரூப்ல பின்பற்றவே கூடாது, பின்பற்றவே வேண்டும், அவங்க பின்பற்ற எந்த ஆதாரம் இல்லை. ஆகையினால சஹாபாக்கள் எது விஷயத்தில் பின்பற்ற எஹ்சான், என்ன எஹ்சான் அது தெளிவுபடுத்துற அம்ரு பில் மாரூஃப் நஹி முன்கர் அல்ல, எஹ்சான் ஈமான் இல்ல, இஹ்லாஸ் இல்ல, தக்வாவுல, இறை இந்த இதுல நீங்க என்ன செய்யுங்க, பின்பற்றுங்கள். அப்படி பின்பற்றினால் அவங்களுக்கு கிடைச்ச அதே அந்தஸ்து, ரலியல்லாஹு அன்ஹு, ரலியல்லாஹு அன்ஹு, ஜன்னாத்தின் தஜ்ரி, அந்த சொர்க்கம், அல்லாஹ்வுடைய பொருத்தம் எல்லாம் அவங்களுக்கு என்ன செய்யும், கிடைக்கும் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் சொல்கின்றான். ஆகையினால் குர்ஆன் ஹதீஸ் இதுதான் மார்க்கம். அதை ரெண்டை தான் நாம் என்ன செய்ய பின்பற்ற வேண்டும். அதில் உங்களுக்கு சிக்கல் ஏற்பட்டால் மீண்டும் மீண்டும் ஆய்வு செய்யுங்கள். ஆய்வு செய்தால் அல்லாஹ் அதில் என்ன செய்வான், தெளிவு கொடுப்பான் அப்படிங்கிறத குர்ஆனுடைய வசனத்தின் மூலம் நாம் வழங்குகின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு நமக்கு அருள் புரிவானாக. வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.